இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு. இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு கடல் மீது நடத்தல். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 45 முதல் 52 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கலிலேயா கடலின் மேற்கு புறமான, அதாவது யூதர்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருந்த பகுதியில் இயேசு உணவளிக்கும் புதுமையை நிகழ்த்திவிட்டு இனி படகேறி கிழக்கு புறமாக செல்லும்படி சீடர்களுக்கு உத்தரவு அளிக்கிறார். ஒரு குறுகிய காலத்திற்கு இயேசு அவர்களை விட்டு பிரிந்து முதலில் ஜெபிப்பதற்காக ஒதுக்குப்புறம் சென்று அதன் பிறகு கரையில் தனியாக இருக்கிறார். சீடர்கள் இயேசு தங்களுடன் இல்லாத ஒரு நிலையில் அவர்கள் மட்டும் நடுக்கடலில் படகில் உள்ளன. இத்தகைய ஒரு சூழலில் கடலில் பலத்த எதிர்காற்று வீச சீடர்கள் தொடர்ந்து பயணிக்க இயலாமல் வருந்தின. கலிலேயா கடலில் அடிக்கடி பெருங்காற்று வீசி படகில் பயணம் செய்வோரை நிலை குலைப்பது வழக்கமானதே. மீனவர்களாக இருந்த சீடர்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு நிலை இது. ஆனால் இத்தகைய ஒரு அபாயகரமான சூழலில் இயேசு கடல் மீது நடந்து சென்றதும், அவர்களை கடந்து செல்ல விரும்பிய போது அவர்கள் அவரை பேய் என்று நினைத்து அலறியதும், பிறகு அவர் அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தி படகில் ஏறியபின் காற்று நின்றதும் சீடர்களை மலைக்க வைக்கின்றன. இந்த நிகழ்ச்சி வழியாக மாற்கு நற்செய்தி கூற விரும்பும் கருத்து, இயேசு தம் சீடர்களுக்கு தம்மை மீண்டும் வெளிப்படுத்தினார் என்பதே. கடவுள் நீரின் மீது தமது வல்லமையை காட்டினார் என்கிற பழைய ஏற்பாட்டு கருத்து இங்கு இயேசுவில் நிறைவு அடைகின்றது. அவர் தம் இறை வல்லமையை இங்கே காட்டுகிறார். அடுத்ததாக இயேசு ஏதோ மக்கள் அஞ்சும் ஆவி அல்லவென்றும் காற்றையும் நீரையும் அடக்கவல்ல வல்லமை பெற்றவர் என்றும், இன்னும் குறிப்பாக தம்மை நம்பியவர்களை காப்பாற்ற காத்திருப்பவர் என்றும் இங்கு தெளிவாகிறது. இயேசுவை ஒரு பேயாகவோ பூதமாகவோ சீடர்கள் கருதியது நமது கவனத்துக்குரியது. பேய் பூதம் என்கிற சக்திகள் மக்கள் வாழ்வில் துன்பங்களை தந்து அவர்களை அச்சப்படுத்துபவை. மக்கள் வாழ்வில் நலம் தரும் சக்திகள் அல்ல இவை என்கிற ஒரு எண்ணத்தை இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தி இயேசு மக்கள் நலனுக்காகவே வந்தவர் என்கிற மாற்று எண்ணத்திற்கு இட்டு செல்கின்றது.
அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் வாழ்க்கையில் ஜெபம் மையமாக இருந்தது. 3 ஆசீர்வாதங்களை கொடுத்தது. ஒன்று, இறைவன் திருவுளத்தை அறிய உதவியது. இரண்டாவது, துன்ப துயரங்களை சவால்களை சந்திப்பதற்கு ஆன்ம பலம் கொடுத்தது. 3, இறைவனின் அருளை பெற உதவும் வாய்க்காலாக இருந்தது. இயேசு கடல் மீது நடந்து வந்ததை, காற்றை அடக்கியதையும் கண்ட சீடர்கள் மிக மிக மலைத்து போனார்கள். அப்பங்கள் பற்றிய நிகழ்ச்சி அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உணராததால் மலைத்து போனார்கள். நற்செய்தியாளர் அதற்கான காரணமாக உள்ளம் மழுங்கியதை குறிப்பிடுகிறார். மனிதரின் வாழ்க்கையில் பலவிதமான அச்சங்கள் எழுவதுண்டு. அச்சம் என்பது நம் உள்ளத்தில் உறுதியான படிப்பில்லாத வேளையில் எழுகின்ற கையறு நிலை. இதை அனுபவிக்கும் வேளையில் நாம் துணிந்து செயல்படுகின்ற தன்மையை இழக்கிறோம். தயக்கம் நாம் மேற்கொள்கிறது. இயேசுவின் சீடர்களுக்கு இந்த அனுபவம்தான் ஏற்பட்டது. இயேசு கடல் மீது நடப்பதைக் கண்டு சீடர்கள் அஞ்சி கலங்கினார்கள். சீடர்களுக்கு ஏற்பட்ட அச்சம் அவர்களுக்கு ஏதோ தீங்கு நிகழக்கூடுமோ என்பது பற்றி அல்ல. அவர்கள் இயேசுவின் செயலை கண்டு அச்சம் கொண்டார்கள். கடல் மீது நடக்கும் செயல் சாதாரண மனிதருக்கு சாத்தியமில்லை என்பதால் அது பேய் என்றெண்ணி அவர்கள் அச்சம் கொண்டார்கள். இயேசுவை பற்றிய உண்மை சீடர்களுக்கு தெரியாதிருந்தது. அச்சத்தை போக்கும் வழி உள்ள உண்மையை கண்டுகொள்வதே. மாயை உண்மை என்றும் உண்மையை மாயை என்று நினைக்கும் போது தவறு ஏற்படுவதோடு அத்தவற்றின் காரணமாக நம் உறுதியான மனநிலை குலை போகும் ஆபத்து ஏற்படுமோ என் உணர்வு நம்மை மேற்கொண்டு வரும்போது நாமும் அச்சத்தால் பீடிக்கப்படவும். எனவே உண்மையை கண்டுகொள்ள நாம் எப்போதும் முயல வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வில் ஜெபத்திற்கு முதன்மையான இடம் கொடுத்து வாழ்கின்றேனா? நான் கடவுளிடம் முழு நம்பிக்கையுடன் வாழ்ந்து அச்சம் தருகின்ற செயல்களை அகற்றி விடுகின்றேனா? இயேசுவின் வல்ல செயல்களை புரிந்து வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களது வாழ்வில் ஜெபத்திற்கு முதன்மையான இடம் கொடுத்து உம்மிடம் நம்பிக்கையோடு வாழவும், அச்சம் தருகின்ற செயல்களை அகற்றிவிடவும், இயேசுவின் வல்ல செயல்களை புரிந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.